வணக்கம் நண்பர்களே, Parasarar online astro TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பரமத்தி வேலூர்ந்து சந்திரன் பேசுகிறேன். இன்றைய ராசி பலனாக சிம்ம ராசி பூர நட்சத்திரம். சிம்ம ராசி என்றாவே ஒரு அதிகாரம் செய்யக்கூடிய ஒரு ராசி, அதில் பூர நட்சத்திரம் அலங்காரம் செய்யக்கூடிய ஒரு ராசி அப்படிங்கிற ஒரு தன்மையில் இந்த சிம்ம ராசியில் பூர நட்சத்திரத்தோட ஒரு இதோட தன்மை என்ன, இதோட உண்மை என்ன, இதோட நிலைப்பாடு எப்படி இருக்கும் என்பதற்காக இன்றைய ராசியாக சிம்ம ராசியில் பூர நட்சத்திரத்தோட உண்டான ஒரு பலனை பார்க்கலாம் நண்பர்களே. ஏன்னா இது ஒரு நேயரே நம்மளோட இதில் வந்து கேட்டிருந்தாங்க, ஆனால் எனக்கு சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கும்னு சொல்லுங்க, நான் பதிவு போடுங்கண்ணா அப்படின்னாங்க. அவங்களோட விருப்பத்துக்கும் இந்த பதிவு இன்னைக்கு போடலான்னு இருக்கிற நண்பர்களே. இதை கேட்டுவிட்டு உங்களோட கருத்துக்களை பதிவிடுங்கள். ஏன்னா பூர நட்சத்திரம் மிக அற்புதமான ஒரு நட்சத்திரம். கலை, ஏன்னா கலைக்கு அதிபதியே சுக்கிரன். அந்த சுக்கிரனோட ஆதிக்கத்தில் இந்த நட்சத்திரம் வந்து வருகிறதுன்னு வச்சுங்களேன். அதாவது பூர நட்சத்திரத்துக்கு சுக்கிரன் அதிபதியாக வருகிறார். அப்போ அந்த சுக்கிரன் அதிபதி வரும்போது அவங்களுக்கு உண்டான கலை ஆர்வமும் கலைமிக்க ஒரு அலங்கார பிரியர்களாக இருப்பார்கள் அப்படிங்கிற ஒரு நிலையெல்லாம் இதற்கு உண்டுன்னு வச்சுங்களேன். நிலைத்தன்மை ஏற்படுத்தி கொடுக்கும் என்ற ஒரு நிலைப்பாடு இருக்குது. அப்ப இந்த நட்சத்திரத்தில் இப்ப ஒரு அவதரித்தவர்கள் என்று பார்க்கும்போது ஆண்டாள் அவர்கள் வந்து பூர நட்சத்திரத்தில் தான் அவங்களுக்கு வந்து ஒரு விசேஷம்லாம் வரும்னு வச்சுங்களேன். அப்ப இந்த நட்சத்திரத்துக்கு அதிதேவதையாக வரக்கூடியதே ஆண்டாள் தான். ஒரு ஆண்டாளுங்கிறது நமக்கு பெருமாளை வந்து திருமணம் செய்து கொண்டவர்கள். எப்படி திருமணம் செய்து கொண்டோம்னா, அவங்கள வந்து விரும்பி காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்ட போன ஜென்மத்தோட ஒரு தொடர்பு இந்த ஜென்மத்தில் வர வேண்டும் என்பது காலங்காலமாக காத்திருந்து பெருமாளை கரம் பிடித்தவர்கள் என்ற ஒரு நிலைப்பாடு வரலாறு சொல்கிறது என்ற ஒரு நிலைப்பாடு இருக்குது. அப்ப இந்த பூர நட்சத்திரம்னாவே ஏதோ ஒரு இயக்கங்கள் இவங்களுக்கு வாழ்க்கையில் இருந்து கொண்டே இருக்கும் என்று சொல்லலாம். ஏன்னா இது சிம்ம ராசியில் பிறக்குது. அப்ப இவங்க சிம்ம ராசி என்ற சிம்மாசனம், சிம்மராசி என்றாவே சிம்மாசனம் ஆட்சி செய்யணும், அதிகாரம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தோரணை இவங்களுக்கு மனசுக்குள்ள இருந்தாலும் இந்த பூர நட்சத்திரம் வந்து தன்னை அலங்கரிக்கிறதுலேயே ஒரு முன்னுதாரணமாக இருப்பாங்க. அதே மாதிரி தன்னோட நிலைப்பாடு எப்பவுமே பிறருக்கு வந்து உணர்த்தணும் என்ற ஒரு நிலைப்பாடு இவங்களுக்கு உணர்த்தி கொண்டே இருக்கும் அப்படிங்கிறத. இந்த பூர நட்சத்திரத்தோட அதிர்ஷ்டம் எதா இருக்கும் அப்படிங்கிற தன்மை ஆண்டாலே அதிர்ஷ்டம் தான். ஏன்னா அதிதேவதையாக வரக்கூடிய எந்த ஒரு நட்சத்திரத்துக்கும் அதிதேவதையாக வரக்கூடியவர்கள் அதிர்ஷ்டத்தை வாரி வழங்குவார்கள். அவங்களை நாம் பிடித்து கொள்ள வேண்டும் என்பது. இவங்களுக்கு வெற்றி சின்னமாக வரக்கூடியது கட்டில். கட்டிலே உங்களுக்கு வந்து வெற்றி சின்னமாக வருகிறதுன்னு வச்சுங்களேன். அப்போ பூர நட்சத்திரக்காரங்களுக்கு கட்டிலாம் கொஞ்சம் அழகாரமாக வச்சுக்கணும், அழகுபடுத்தி வச்சுக்கணும் என்ற ஒரு நிலைப்பாடுல இருக்குது. அது மாதிரி இவங்க வச்சுக்குவாங்க அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இருக்குது. இவங்களுக்கு ஒரு மலர் என்று பூஜைக்கு உண்டான ஒரு மலர், அதிர்ஷ்டத்துக்கு உண்டான ஒரு மலர் என்று பார்க்கும்போது வெண் தாமரை. வெண் தாமரைனா சுக்கிரனோட ஆதிக்கம் நிறைந்த ஒரு வெண் தாமரை. அதனாலதான் இந்த ஸ்ரீரங்கத்துக்கெல்லாம் போயிட்டோம்னு வச்சுக்கோங்க, இந்த தாமரை மொட்டுகள்லாம் கொடுப்பாங்க, அழகா இருக்கும் பார்க்கறதுக்கே. அதெல்லாம் வச்சு வழிபடும் போது ஒரு அது அந்த ஒரு வைப்ரேஷனே தனின்னு வச்சுக்கங்களேன் அப்படிங்கிற ஒரு தன்மை. அதே மாதிரி இது கடந்த கால நிகழ்வை சொல்லக்கூடிய ஒரு விருட்சம் என்று சொல்லக்கூடியது பழசு மரம். பழசு மரம்னா இது வந்து இந்த நம்மளோட கலரே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இதோட பூவெல்லாம் பார்த்தீங்கன்னா செந்நிறத்தில் இருக்கும். அதாவது ஆரஞ்சு கலர் மாதிரி சோப்பு கலர்லேயும் இருக்கும், ஆரஞ்சு கலர்லேயும் இருக்கும். இதோட விதைகளும் அது மாதிரி ஒரு ரொம்ப சக்தி வாய்ந்தது. இதெல்லாம் வந்து ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபாரின்லாம் வச்சிருப்பாங்க. அந்த மரம்லாம் பார்த்தீங்கன்னா சிவப்பு கலர்ல இருக்கும். அந்த மரத்தை பார்க்கறதுக்கு ஒரு ரம்மியமா இருக்குன்னு வச்சுங்களேன். அப்ப இந்த மாதிரி இந்த இதெல்லாம் ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய இந்த மரங்கள் இதெல்லாம் வந்து இது கடந்த கால, ஏன்னா மரங்கள் என்றாவே கடந்த கால நிகழ்வை சொல்லக்கூடியது. அப்ப இந்த மரங்களை நம்ம வந்து இந்த மரங்கள் நம்ம வந்து வாங்கி இந்த மரத்தை விதையாக வாங்கி கொடுப்பதும் நல்லது, இதை நடுவதும் நல்லது. இதை பார்த்தா நமக்கு வந்து அதிர்ஷ்டம் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி. இவங்களுக்கு விலங்கு என்று சொல்லக்கூடிய ஒரு நிலைப்பாடு எதுன்னு கேட்டீங்கன்னா, பூர நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா விலங்கு என்று சொல்லக்கூடியது பெண் எலி. ஏன் இதுக்கு வந்து நிகழ்காலத்துக்கு, அதாவது தனக்கு வந்து இந்த மிருகங்கள் எல்லாமே ஒரு மனிதனோட ஒரு குணாதிசயங்களை வந்து இந்த மிருகங்கள் பிரதிபலிக்கும்னு சொல்லுவாங்க. அதனாலதான் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு மிருகத்தை கொடுக்குறாங்கன்னு வச்சுங்களேன். இதுக்கு வந்து மிருகத்தை கொடுக்காம ஒரு ஒரு எலியை கொடுத்துருக்காங்க. எலியும் ஒரு மிருகம்தான் அப்படிங்கிற லிஸ்ட்டு தான் வருது. அப்ப பெண் எலிங்கும் போது இந்த எலி வந்து துரு துரு துருன்னு இருந்துகிட்டே இருக்கும், ஒரு பக்கம் இருக்காது. ஏதோ ஒன்று மோப்பம் பிடிக்கிற தன்மையும், அதாவது ஏதோ ஒன்று சுத்திக்கிட்டு இருக்கிற தன்மையும், சுறுசுறுப்பா இயங்கக்கூடியது. அதாவது இவங்க வந்து பூர நட்சத்திரத்தை பிறந்தவங்க ஒரு ஆக்டிவ்ஸனா இருப்பாங்க, சுறுசுறுப்பா இயங்குவாங்க. இவங்க வந்து கொஞ்சம் டல்லா இருந்தாலும் ஒன்றும் இவங்களுக்கு வந்து பிரச்சனைன்னு அர்த்தம் அப்படிங்கிற ஒரு தன்மை. சுறுசுறுப்பா இருந்தா ஆரோக்கியமா இருக்காங்கன்னு அர்த்தம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ பூர நட்சத்திரத்துல இருக்கிறவங்க இந்த எலி மாதிரி வந்து சுறுசுறுப்பா இயங்கக்கூடியவங்க, எதுலையும் மோப்பக்கூடிய சக்தி அதிகமாக அவங்களுக்கு இருக்கும். எதையும் ஆராய்ச்சி பண்ணக்கூடிய சக்தியும் அதை நுண்ணறிவா சிந்திக்கக்கூடிய ஒரு தன்மையும் உங்களுக்கு அதிகம் இருக்கும். அதாவது எதிர்கால சிந்தனை என்று சொல்லக்கூடிய ஒரு நிலைப்பாடு இவங்களுக்கு மேலோங்கி இருக்கக்கூடிய தன்மையெல்லாம் இருக்கும்னு வச்சுங்களேன். எல்லாத்துக்கும் இருக்கும், இவங்களுக்கும் கொஞ்சம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த கிரகங்கள் அதை வந்து சுட்டி காட்டும். அந்த சுக்கிர பகவானும் இந்த மிருகங்களும் இந்த மரங்களும் இந்த அதிதேவதைகளும் இந்த வெற்றி சின்னங்களும் இது ஒவ்வொன்றும் சொல்லிக்கிட்டே இருக்கும்னு வச்சுங்களேன். அடுத்ததாக வரக்கூடியது பார்த்தீங்கன்னா பறவை என்று பார்க்கும்போது, அதாவது எதிர்காலத்தை குறிப்பது ஒரு இலக்கை தேடி போவதெல்லாம் பறவைகள் தான். அதுதான் தனக்கு காலையில ஒரு சூரிய உதயம் மானோட்டிய தன்னோட இலக்கை நோக்கி பயணிக்கும் இந்த பறவைகள்லாம். அதனால எதிர்காலத்தை குறிக்கக்கூடியது பறவைகள். இந்த பறவைகள் என்று சொல்லக்கூடியதுக்கு இதுக்கு இந்த நட்சத்திரத்துக்கு பெண் கழுகு. பெண் கழுகு என்றாலே, கழுகு என்றாவே ஒரு பலாயிரம் ஒரு குறிப்பிட்ட ஒரு தூரத்திலிருந்தே குறி வைக்கக்கூடிய தன்மை அந்த கழுகுக்கு உண்டுன்னு வச்சுங்களேன். அதாவது நம்ம சொல்லுவோம், உனக்கு என்னடா கழுகு பார்வையாடா அப்படிம்போம். கழுகுக்கு பார்வை பலம் அதிகம். அது மாதிரி இந்த பூர நட்சத்திரத்துக்கு பிறந்தவங்களுக்கும் அந்த பார்வையோட பலன் வந்து கொஞ்சம் அதிகமா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன் அப்படிங்கிற ஒரு தன்மை. அது மாதிரி இவங்களுக்கு இந்த கழுகு படம்லாம் இவங்க வந்து ஒரு பிரேம் செஞ்சு மாட்டிக்கிறதும், இதெல்லாம் வீட்டில் பார்க்கறது, படத்தை பார்க்கறதும், இதை ஒரு படத்தை ஃபோட்டோ டிபிலாம் வச்சுக்கிறதும் இவங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்குன்னு வச்சுங்களேன். இந்த மாதிரி இந்த பூர நட்சத்திரத்தில் ஒரு தன்மைகளை பத்தி நம்ம அதிர்ஷ்டத்தை தம்பி பேசிட்டு இருந்தோம். இந்த காலகட்டங்கள் இந்த பூர நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, இவங்களுக்கு வந்து இப்ப சிம்ம ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா 7ஆம் இடத்துல சனி பகவான் இருக்காரு, கண்டச்சனிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. 7ஆம் இடத்துல சனிங்க ஒரு கலஸ்தர ஸ்தானம், 7ஆம் இடம் பொது தொடர்பு ஸ்தானம். இந்த ஸ்தானத்துல சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்கார். அப்ப இந்த ஸ்தானத்துல ஆட்சி பெற்றிருக்கும் போது திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணத்தை கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ளவங்களுக்கு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு பிரச்சனையை சால்வ் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி பொதுதோட நட்புலாம் நல்ல ஒரு பேரை கொடுக்கக்கூடிய தன்மையெல்லாம் 7ஆம் இடத்து சனி பகவான் சொந்த வீட்டுல ஆட்சி பெற்றிருக்காரு. அப்ப சொந்த வீட்டுல ஆட்சி பெற்றிருக்கும் போது அப்ப இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு, பூர நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டங்கள் அதிர்ஷ்டமான காலகட்டங்கள் என்றுதான் இந்த கோச்சார கிரகங்கள் உணர்த்தி கொடுக்குது. நம்ம இந்த சிம்ம ராசிக்கு கண்டச்சனி நடக்குதுங்க, நீங்க பார்த்து போகணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. சிம்ம ராசிக்காரங்களாவே வேகமும் விவேகமும் சுறுசுறுப்பும் ஒரு மிக்கவர்களாக தன்னோட செயல்பாடுகளை முன்னிருந்து செய்யக்கூடிய ஒரு தன்மையும், அதில் ஆர்வத்துடன் செயல்படக்கூடிய தன்மையும், அதில் ஒரு பொன் சிரிப்போட ஒரு கலையோட செய்யக்கூடிய தன்மையும் இவங்களுக்கு உண்டு. இப்ப இந்த மாதிரி இந்த நட்சத்திரத்துக்கு நம்ம இந்த கிரகத்தை பார்க்கும்போது இப்ப 2ல வந்து இவங்க சிம்ம ராசிக்கு 2ல வந்து கேது பகவான், 8ல வந்து ராகு பகவான் இருக்கார். அப்ப 2ல கேது பகவான் இருந்தா இவங்களுக்கு என்ன பண்ணும்? கேதுங்கிறதே ஒரு தடையை கொடுக்கக்கூடிய கிரகம். அப்ப இவங்களுக்கு வந்து என்ன, பேச்சினால் ஒரு பிரச்சனை வரும். இவங்களுக்கு ஒரு குடும்பத்தினால், குடும்ப உறவுகளினால் ஒரு பிரச்சனை கொடுக்கும். அப்ப இவங்க வந்து இந்த காலகட்டத்தில் இதெல்லாம் கொஞ்சம் அனுசரிச்சு நடந்துக்கிட்டாங்கன்னா இந்த கேதுங்கிற கிரகம் தடையை கொடுக்காம, இது கேதுங்கிற கிரகமே ஒரு ஆன்மீக வழிபாடு, தெய்வ வழிபாட்டை மூலியமா நீங்க வந்து உங்களோட தடைகளை நல்லா முறியடிக்கக்கூடிய தன்மை தெய்வ வழிபாடு உங்களுக்கு சிறப்பை தருங்க நண்பர்களே. அதே மாதிரி 8ல் ராகு இருப்பது இவங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் என்றே சொல்லலாம். ஏன்னா 8ல் ராகு இருக்கும்போது ஒரு குருட்டு அதிர்ஷ்டம் மாதிரிலாம் அடிக்கக்கூடிய தன்மை. ஏன்னா மறைமுக ஸ்தானத்துல மறைமுக கிரகங்கள் இருந்தா பலம் அப்படிங்கிற ஒரு தன்மை. அதனால உங்களுக்கு மறைமுக ஸ்தானத்தில் மறைமுக கிரகமாக இருக்கக்கூடிய ராகு பகவான் இருப்பது மிகப்பெரிய ஒரு பலத்தையும், மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தையும், மிகப்பெரிய ஒரு தனவரவையும், ஒரு யோகத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம்னு சொல்லலாம் சிம்மராசிக்கு. அப்ப குரு பகவான் அதாவது 8ஆம் அதிபதி 10ல போயிருக்கார். அப்ப 8ஆம் அதிபதி 10ல இருந்தா இந்த காலகட்டங்கள் என்னன்னா, சொந்தமா தொழில் செய்யறவங்க வந்து தன்னோட முதலீடை போட்டு செஞ்சா அவங்க வந்து லாஸ் ஆயிருவாங்க அப்படிங்கிற ஒரு தன்மை. ஏன்னு கேட்டீங்கன்னா, அதாவது 5ஆம் இடம் குரு வந்து சிம்மராசிக்கு 5ஆம் அதிபதியா குரு பகவான் வருகிறார். அவர் வந்து 8ஆம் அதிபதியா வருகிறார். தன்னோட புத்தியை செலவழித்து 8ஆம் இடங்கிறது தனக்கு அவமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடமும் கூட. அந்த அதிபதி போய் 10ல் உட்கார்ந்து கோச்சார் ரீதி இந்த ஒரு வருட காலமும் 10ல் இருக்காரு. அப்ப 8ஆம் இடங்கிறது அவமானத்தை கொடுக்கணும்னா, அப்ப தொழில் ஏதாச்சும் முதலீடு போட்டு உங்களோட சொந்த பிசினஸ் ஏதாச்சும் செஞ்சீங்கன்னா அதனால உங்களுக்கு தன இழப்பு ஏற்படக்கூடிய தன்மை. ஏன்னா 2ல கேது இருக்கிறதுனால தனத்தை காலி பண்ணி விட்டுருவாரு. இருந்தாலும் அந்த இடத்த வர குரு பகவான் வந்து 5ஆம் பருவியை பார்க்கிறாரு. அதனால பார்த்தாருனால அந்த தனத்துக்கு உண்டான விரயத்தை கொடுத்துருவாரு. எங்கிருந்து உட்காந்து தொழில் கர்மஸ்தானத்துல உட்காந்துருக்காரு. அப்போ உங்களுக்கு தொழில் இந்த காலகட்டத்தில் ஒரு முதலீடு செய்யும் போது உங்களுக்கு தொழிலுக்கு உண்டான ஒரு விரயத்தை கொடுத்துருவாரு. நீங்க தொழில் செய்தாலும் அதிக அளவில் பணம் போடாம முடிஞ்ச அளவுக்கு மனைவி பேர்ல போட்டு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தையும் மிகப்பெரிய யோகத்தையும் உங்களுக்கு. ஏன் மனைவி பேர்ல போட சொல்றேன்னா, மனைவி ஸ்தானம் ஆட்சி பெற்றிருக்குது. மனைவி ஸ்தானம் வந்து ஆட்சி பெற்றிருக்கனால உங்களுக்கு வரக்கூடிய பார்ட்னர்ஷிப்னாலையும் உங்களுக்கு லாபம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு தன்மையெல்லாம் இருக்குதுன்னு வச்சுக்க. அப்போ அவங்க பேர்ல போட்டு கல்யாணம் ஆனவங்க அவங்க பேர்ல போடலாம், கல்யாணம் ஆகாதவங்க பார்ட்னர்ஷிப் போடலாம். அப்படி இல்லைன்னா நீங்க வந்து உங்களுக்கு அம்மா பேர்லயோ அப்பா பேர்லயோ இந்த மாதிரி ஒரு ஒரு செய்யும் போது உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். உங்க பேர்ல செய்யாம இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்டம். அதாவது அதிர்ஷ்டங்கிறதோட உங்க பேர்ல செய்யாம இருந்தா உங்களுக்கு விரயமாகிறது அதிர்ஷ்டமா இருக்கும். அப்ப விரயமே இருக்காது அப்படிங்கிற நிலைப்பாடு இருக்குது. அப்ப இந்த கிரகங்கள் சொல்லக்கூடிய, ஏன்னா இதெல்லாம் வருடக்கோள்கள், வருடக்கோளை வச்சுதான் பலன் சொல்லி ஆகணும். அந்த மாதிரி சிம்ம ராசிக்காரங்க இந்த காலகட்டத்தில் இவங்கள் பயணங்கள், அதாவது இவங்களோட நட்சத்திரப்படி பார்த்தீங்கன்னா ஜென்ம நட்சத்திரம் இவங்களுக்கு ஒரு மன உளைச்சலையும் மன சங்கடத்தையும் கொடுக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு வரக்கூடிய மூணாவது நட்சத்திரமா வரக்கூடியது விபத்து தாரை குறிக்கக்கூடியது. அஞ்சாவது நட்சத்திரம் பிரத்யேக தாரை, பிறருக்கு நன்மை குறிக்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி ஏழாவது தாரை வததாரையா வரக்கூடியது ஏழாவது நட்சத்திரம். இவங்களுக்கு அந்த ஏழாவது நட்சத்திரம் ஒரு பயணத்தை செய்யாமல் இருப்பது ஒரு சிறப்பை தரும். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து 17வது நட்சத்திரம் சந்திராஷ்டமத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். இந்த காலகட்டத்தில் இவங்க வந்து ஒரு அமைதியா இருந்து தியானம் பண்ணுவது, யோகா பண்ணுவது ஒரு சிறப்பை தரும். 22வது நட்சத்திரம் வதை வைநாசிக நட்சத்திரம். அப்ப இந்த காலகட்டத்தில் ஒரு விபத்தை எல்லாம் கொடுக்கக்கூடிய தன்மையும் உண்டாகும். அந்த காலகட்டத்தில் இந்த நட்சத்திரம் வரும் நாட்களெல்லாம் நீங்க மிக கவனமுடன் இருந்து செயல்படும் போது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் வெற்றியும் கொடுக்கும் நண்பர்களே. இந்த பூர நட்சத்திரம் சிம்ம ராசிங்கிறது ஒரு சிறப்புமிக்க ஒரு நட்சத்திரம். பிறருக்கு இந்த நட்சத்திரம் வந்து எப்பொழுதுமே ஒரு கலகலப்பாக பிறரை மயிலுக வைக்க நட்சத்திரம், பிறருக்கு யோகத்தையும் தரக்கூடிய நட்சத்திரம், இவங்களும் அந்த யோகத்தை அணிவிக்கக்கூடிய நட்சத்திரமாக இந்த சிம்ம ராசி பூர நட்சத்திரத்துக்கு நண்பர்களுக்கு எனக்கு தெரிஞ்ச முறையிலும் இந்த கருத்தை பதிவிட்டு நண்பர்களே. அனைவரும் இதை கேட்டுவிட்டு தங்களோட கருத்தையும் கமெண்ட்களையும் எனது இந்த பராசர யூடியூப் சேனல் வழியாக உங்களோட கருத்தையும் பதிவிடுங்கள். பதிவிடும் போதுதான் எனக்கு இந்த நட்சத்திரம் சொன்னது சரியா இல்லை வேற ஏதாவது விட்டுருக்கிறோமா அப்படின்னு ஏதாச்சும் முன்னாடி இருந்தா கூட இன்னொரு பதிவுகளாக உங்களுக்கு நான் போட தயாராக இருக்கேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்பு நண்பர்களே. வாழ்க வளமுடன்.